காசு வேண்டியக்க மட்டும்தானே ஐயா நிதானமா நின்று வேண்டு வந்தார்.
தெரியாது, அவரு எப்படி இருப்பாருன்னு தெரியாதாம். தான் எடுத்ததும் இல்ல கதைச்சதும் இல்லைண்டா இது அப்ப எங்கட தளத்துல எல்லாம் வந்து ஏறினா இப்ப வெறி இல்லாம வந்து ஏறி இருக்கானே.
அது பைத்தியத்தின் கதையை.
குடிகார நாய்.
காசு வாங்க மாட்டேன், ஒண்ணும் இல்லை. இப்ப எல்லாம் முடியத்தான் கதைக்குது எல்லாம்.
பைத்தியம் வந்து தெரிஞ்சேன் அதை பற்றி யோசிக்கிறீங்க.
அவர் கப்பினியர்னு சொல்லி இருக்காரு ஜெகநாத்.
நான் பைத்தியங்களை பற்றி கணக்கு யோசிக்கிறேன் இல்ல.
எங்க இருந்தவங்க எல்லாம் பிறந்து வந்தாங்களோ இல்லையா? ரகுராம் என்னன்னு தான் என்ன ராமநாதன் தகப்பன்.
அவர் தானா தூக்கி வளர்த்ததா?
ராமநாதன் தான் பெற்று வளர்த்தாரு தெரியல.
உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் ஒன்று எனக்கு இருக்குது. அதை நீங்கள் யாரும் முடிஞ்சா கிளியர் பண்ணுங்க.
சொல்லுங்க.
என்னண்டா வைத்தியட்டி அப்பா இருக்கிறாரோ?
ஓ.
வேலில்ல இந்த கேம்பில் என்ன அந்த அசூல் கேம்ப் ஆக்கள் புதுசா வந்து பதிஞ்சா இருக்கிற கண்டு இடம் விடுவாங்களா அப்ப அந்த நேரங்கள்ல அந்த கேம்பில் டிரான்ஸ்லேட்டரா மட்டும்தான் இருந்தவராம். ஓகே.
ஓகே.
இருந்தால்
ஆமா.
என்ன சவுண்டா காணேன்.
பொறங்கவன் அப்ப கண்டிப்பா 84க்கு முதல் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கணும். ஏனென்றா 85ல தானே இவர் பிறந்தவர்.
எத்தனையாம் ஆண்டு போனவர்?
ஆறு.
இவர் 85 பிறந்த எப்படியாவது 84 85ல இவர் போயிருக்கணும் ஸ்ரீலங்காவுக்கு. அப்படியேண்டா அதுக்கு முதல் இவர் போயிருந்தா நிச்சயமா அங்க வேலை செய்ய முடியாது. இது ஜெர்மனில வேலை இருக்க முடியாது.
ஆமாம்.
போயக்குள்ள வீடு கட்டுறதுக்கு காசு கொண்டு வந்தது, காணி வாங்க காசு கொண்டு வந்தேன் ஒரு ஆள் எனக்கு வீடியோல சொன்னது.
ஆமாம்.
எப்படி அவ்வளவு காசு அங்க உழைச்சது வேலை இல்லாம?
ஆனா இப்படி அந்த இவங்களை புலியலை பாட
கொடுத்தெல்லாம் ஜெர்மன்ல தர மாட்டான் உங்களுக்கு.
அப்ப என்ன உழைச்சிருப்பான் களவோ?
எனக்கு தெரியாது.
இப்படி என்ன அங்க இப்ப செஞ்சிருப்பாங்களோ பரம்பரை?
அதுக்கான தகவலை நீங்கள் தான் தரணும், எனக்கு தெரியாது. இதுவெல்லாம் உண்மை தகவல் நான் சொன்னது. ஓகே, வேற யாரும் சொல்லல, அவரே சொன்னது தானே. அவர் 86 பிறந்திருந்தா 85 எப்படியா குறைஞ்சு கூடது. 85க்கு முதல் அவர் போயிட்டார் ஸ்ரீலங்காக்கு. 85க்கு முதல் போயிருந்தா இவருக்கு அங்க வேலை இருக்கு நிச்சயமா அலவுட் இல்லை ஜெர்மன்ல. இவர் அந்த டிரான்ஸ்லேட்டரா வேலை இதா கூட சோசலாம் கன காசு கொடுக்காத, ஒரு கொஞ்சம் காசு தான் கொடுக்கும்.
ஒர்க் விசால போயிருப்பாரோ?
இல்ல இல்ல இல்ல, அவர் ஒர்க் விசால வரையில அசூல் கேம்ல இருந்தவர். அசூல் கேம்ப்ல எந்த அந்த அசூல் கேம்பை தான் நாங்க லொச் மேனேஜ்மெண்டா இருந்தேன்னு சொல்லி கொண்டு திரிஞ்சாரல்லோ. அது லொச் இல்லப்பா, அசூல் கேம்ப்ல டிரான்ஸ்லேட்டரா இருந்தவர். அதுக்கு தெரியும் தானே போடுவாங்க. அதுதான் இருந்தது. அந்த அந்த இடமும் தெரிஞ்சிட்டுது இப்ப எனக்கு எதாண்டு வேலையில இருக்குது அது.
லாகர் உண்டு, என்ன லாகர் உண்டு.
லாகர் அது அது எங்க இருக்கு வேலையில எனக்கு இப்ப அதுவும் தெரியும்.
அப்ப அவர் எப்படி அவ்வளவு காசு சம்பாதிச்சவர்? அந்த கேள்வியை உங்களிடம் விடுறேன். எனக்கு ஒரு கொஞ்சம் பேர் சொல்லி இருக்கணும் அவர் எப்படி சம்பாதிச்சேன்னா அதை நான் சொல்றது நல்லா இல்லை, நீங்களா யோசிச்சு கண்டுபிடிங்க.
அது சொல்லுங்க அப்ப எங்களுக்கு.
ரெண்டு விஷயம் அண்ணன். இப்ப அவற்ற திறமைய பார்த்த அண்ணன் அரசாங்கமே ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டு இருக்கும்.
இல்ல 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 இல்ல, அவருக்கு அது எதுவுமே இல்ல. அவர் இதுக்கு இதெல்லாம் வந்தவர்.
அவற்ற ஒரு ரெண்டாவது சில வேளை அவற்ற வேலை செய்யற திறமையை பார்த்து போய் எங்க பெரிய காசோட அனுப்பி இருப்பாங்க அண்ணன்.
என்ன வேலை செய்தவர் அவர்?
என்ன அவ்வளவு போனஸ் போனஸ் போல போனஸ் இல்லாட்டி போனஸ்.
வேலையே செய்ய இல்லைன்ற அப்புறம் வேலை தர வேலை யாருக்குமே அவுட் இல்லை.
ஐயோ,
என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கு?
வாய் இருக்கும்.
உங்களோட
ஒருவன் அப்படியோ
ஒருவேளை பச்சையிலையோ?
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
சரி, வெளியிலேயே விடையிலன்னா அப்புறம் எப்படி ஐயா பச்சையில கொடுக்குறது? என்ன ஐயா உங்களோட கதை?
இல்ல இல்ல, உள்ளுக்கு அதெல்லாம் இருக்கும்.
உள்ளுக்க விஷயம் செஞ்சிருப்பாங்களா?
பச்சையா இருக்காது, அப்படியே பவுடர் ஆகி இருக்கு வந்து சொல்லுவானுங்கள் தெரியும், சொல்லுவானுங்கள் தெரியும், சொல்லுவானுங்கள் தெரியும்.
இல்ல.
யார் நான் கதைக்கிறதோ?
இல்ல தமிழ்.
இந்த நாகா நாகா நாகா
கதைப்பா தாப்பன ரெண்டு பிள்ளைகள்.
இல்ல இல்ல, இறந்தவரே இல்ல. இந்த கதைக்கு நீங்க பதில சொல்லுங்க, எனக்கு தெரியாது. நான் அவர் இது மகனே நடுவே கதைச்சு கொண்டு இருக்கிறார். இந்த இவ்வளோதையும் சொன்னது மகன்.
இறந்தவரை கதைக்கிறது நாரியம் தான். சரி, அப்ப அவரை வச்சு வித்து பிழைப்பு நடத்தலாமோ? ஒரு கட்டத்துல ரெண்டாவது அணிக்கு ரெண்டியல், இன்னொரு கட்டத்துல சொன்ன அவர் ஆய்வாளர் என்றியல், டிரான்ஸ்லேட்டர் என்றியல், அதுவும் பிள்ளைதானே.
இப்ப என்ன ஹோட்டல் மேனேஜ்மெண்டா இருந்ததுன்னு சொன்னதும் வைத்தியர் தான். அது ஹோட்டல் இல்லைன்றதை அறிஞ்சிட்டேன் நான் வடிவா.
ம். ம்.
அங்க வேலை செய்யாம தான் இருந்தவர் என்றதையும் அறிஞ்சிட்டேன்.
ஒருவேளை அதுவா இருக்குமோ? தகடு தகடு.
அப்படியா அப்படியா இருக்குமோ?
ஒருவேளை அப்படியா இருக்குமோ?
ஜூசர் சொல்லுங்க, ஜூசர் சொல்லுங்க, ஜூசர் ஒரு ஆள் வந்திருக்கு.
அதுக்கான விளக்கத்தை நீங்கள் தான் தர வேண்டும்.
ஒருவேளை அப்படியா இருக்குமோ?
எப்படியா?
தகடு.
அப்படி போலதான் இருக்கு.
வணக்கம் ஜூசர்.
அதாவது
ஜூசர் வணக்கம்.
கொமாண்டர் வந்துட்டு பார்த்து கதைக்கலாம்.
எல்லாமே பொய்யா? ஜூசர் வந்துட்டு நிற்கிறார், கதைக்காம மியூட் பண்ணி.
ஒரு வழி ஒன்று இருக்குது, அந்த வழி செய்திருக்க சந்தர்ப்பம் இருக்குது. டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு அந்த நேரம் காசு இல்லாதபடியெல்லாம் கஷ்டப்படுத்தி 50 ரூபா தான் 100 ரூபா தாண்டு வாங்கி பறிச்சிருக்கலாம்.
சரி, நாங்க நேர்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர், என்ன கதை?
நான் சொல்றத வடிவா கேளுங்க. ஒரு வழி இருக்கு, அது மட்டும் ஒரு வழி இருக்குது. அதாவது சில நேரம் காசை எந்த களவான வழியும் இல்லாம சம்பாதிக்கிறேன்டா ஆக்களட்ட நான் டிரான்ஸ்லேட் உனக்கு வரணும்னு எனக்கு இவ்வளவு வாங்கி இருக்கலாம்.
சரி, சரி.
அது கொள்ளை. ஏனென்றா அவங்க எல்லாம் பிச்சை காசு எடுத்துட்டு இருக்கிறார்கள் அந்த நேரத்துல.
உண்மைதான். சரி சரி சரி.
அப்ப அந்த நேரத்துல அவங்கள்ட்ட கொள்ளை அடிக்கிறேன்டா, பிச்சை இருக்கிறவன்கிட்டயே கொள்ளை அடிக்கிறேன்டா, அது மாபெரும் கொள்ளை.
சரி. பிச்சையிலும் பிச்சை. ஓ, இது அங்கிருந்துதான் வந்திருக்குதா அந்த கதை?
இது ஒன்று. இல்லாட்டி நான் வணக்கம்.
வணக்கம். இல்ல நீங்க இதுல கதைக்கிற அதுல
எங்க வருது?
விட்டு விட்டு வருது.
நான் அதுக்கு என்ன விட்டு விட்டு வராக்கு.
தகடு ஒரு ஆள் கீழே வந்திருக்கிறார் உங்களுக்குள்ள.
அவர் இன்னும் வந்து சேர இல்லை. என்ன?
வந்து சரி, வந்து சரி.
தகடு.
ம்.
அப்படி இல்லையண்டா இன்னும் ஒரு வழி இருக்கு. நாங்கள் லாகர்ல அசூல் கேமில இருந்த நேரம் எங்களை வந்து கேட்பாங்க. 89 90ல எல்லாம் கருவலோல் வந்து நீங்க ஒருக்கா இந்த சாமான கொண்டு இத்தாலியில கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு இவ்வளவு பெரிய காசு தாரம்ண்டு. நாங்கள் அதை
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா நாகான சொல்றது சரி என்றெல்லாம் சொல்றீங்க.
எனக்கு தெரியா. அதுக்கு அதை நீங்கள் வந்து கொண்டே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு தாரம்னு கேட்பாங்க. நாங்கள் போற இல்லை. அப்படி சில நேரம் போய் முளைச்சிருக்கலாம். இது ரெண்டை தவிர வேற ஒரு வழியும் இல்லை.
அப்ப அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் மெயினே காசா தான் இருந்தது.
சொல்லுங்க, நாளைக்கு லைவ்ல விட வேற நீங்க இன்றைக்கு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுங்க, நாளைக்கு லைவ்ல விட.
எனக்கு தெரியா, நான் கேள்வியை மட்டும்தான் கேட்க முடியும். இதுக்கான விடி என்ன இல்லை.
கடவுளே, உண்மைதான்.
ஒருவேளை உண்மைக்கு தெரிஞ்சிருக்குமோ? என் அப்பா ஒண்டா வேலை செய்தவரான் கேட்டு பாருங்க, உண்மையா தெரிஞ்சிருக்கு.
அது சரி, அது உண்மையா இருக்குமா முதல்ல?
உண்மையா இருக்குமோ?
ஒருவேளை அப்படியா இருக்கும்.
அப்படியே இருக்கலாம்.
அண்ணம்மா எழுதுறது சில வேளை அப்படியும் இருக்கலாம்.
இதுக்கான விடையை உங்களிடமே எதிர்பார்க்கிறோம். அங்கெல்லாம் தங்கம் கடத்துற இல்லை, உங்கள்ட்ட தங்கத்தை எல்லாம் தந்து விட மாட்டாங்க. ஜெர்மன்ல அறுவலர்கள் கொண்டு வந்து வேற ஒரு சாமானை தான் தருவாங்க. ஆனால் விரும்பினவர்கள் போகலாம், விருப்பம் இல்லாதவர்கள் போகாம.
கருப்பு தங்கம், கருப்பு தங்கம்.
அது சரி.
இல்ல, வெள்ளத்தங்கம், வெள்ளத்தங்கமா.
உங்களை எல்லாம் தெரியான்னு சொல்றாரே, எத்தனை நேரம் உங்களோட போன் காய்ச்சிருப்பார்? அதுக்கு விளக்கத்தை தாங்கோ.
அது எனக்கு தெரியும். அவருக்கு சில நேரம் ஷார்ட் மெமரியோ தெரியாது தானே.
உங்களுடன் எத்தனை எத்தனை தடவை போன் கதைத்திருப்பார்?
அதை எண்ணி சொல்லணும் வேண்டாம், எனக்கு தெரியாது.
அண்ணா, ஷோர்ட் மெமரி இல்லைன்னா நான் அதான் நான் சொன்னேன் தானே விளக்கம் என்னடா.
ஷார்ட் மெமரியா இருக்கும்.
மெமரி லாஸ். அந்த ஏதோ ஒரு படத்து, என்ன படம், தில்லாலங்கடி, மெமரி லாஸ் மாதிரி எல்லாம் தெரியும், ஆனா நடிப்பான் தெரியும். அது மாதிரி தான் இவனும் வருது. தில்லாலங்கடி படத்துல ஜெயம் ரவி செய்வான் தெரியுமா?
தம்பி, இதுல போட்டிருக்கிற போய்க்கு அங்க பொம்பளை பிள்ளை பிரச்சனையாண்டா மண்டையெல்லாம் போடுவாங்க, காலில் சுட மாட்டாங்க.
ம்.
ஆனா கனியனுக்கும் இவருக்கும் என்னன்னு ஒரே இதுல வந்து பனிஷ்மெண்ட் கிடைச்ச ஒரே விஷயத்துல.
யாருக்குமா இருக்கும்?
கனியனுக்கும் ரகுராம ஒற்றுமையா? வைத்தியர் அடிக்கடி சொல்லுவார் இல்ல, ஒரு பெண்ணை போய் கெடுத்ததுக்காண்டி தன் தகப்பன் பனிஷ்மெண்ட் கொடுத்தண்டு. அது தகப்பன் கொடுக்கவில்லை, தகப்பன் ஒரு பெண்ணை கெடுத்ததற்காக தகப்பனுக்கு கிடைத்த பனிஷ்மெண்ட்.
ஓ ஷிட், அவ்வளோ ஒரு நல்ல குடும்பம் அவங்கள.
ஓ, அதை நீங்கள் வடிவா விசாரிக்கலாம் யார்கிட்டையும்.
ஆனா தமிழ் சொன்னாங்க அப்படியேண்டா உடனே மண்டையில போட்டுருவாங்களே.
இல்ல இல்ல, பனிஷ்மெண்ட் கிடைச்சது. அதுக்கு எதிர்த்து கதைச்சவருக்கு அவருக்கும் சேர்த்து கிடைச்சது. ரெண்டு பேரையும் தகப்பனையும் மகனையும் கொண்டே போட்டு விட்டது.
சரி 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 சரியா.
உண்மைன்ற இடத்துலதான் கணியன் ஒரு பெண்ணை கெடுத்தது அந்த ஏரியா.
உண்மைன்ற
ஆ.
இடத்தை சொன்னா பிரதேசவாதம் என்றுவாங்களா, அதுக்கு.
ஓகே, இப்படி எல்லாம் நல்லவங்க இருக்கிறாங்களே என்ன. இப்போ வந்து இங்க வந்து வெட்டி பேச்சு, வீராக்கு பேச்சு.
இங்க அக்கா கீழே போட்டா.
பயமோ பயந்தோடிட்டா.
6 மாதம் போட்டதாம். அது எனக்கு தெரியும். அவ்வளவு காலம் போட்டு யாரோ ஒரு ஆள் எழுதுகிறேன்.
அதுகள் எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை இவருக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது.
போட்டதென்று சொல்லித்தான் தெரியும். வெகு விரைவில் ரகுராமன் எந்த பக்கத்தால் ஓடி வந்தார், யாரை கருக்கு மட்டையால் தட்டி விட்டு வந்தார், தட்டியவரின் யார் யார் தட்டுப்பட்டவர்கள் என்ற பெயருடன் வெளியிட.
நீங்கள் என்னப்பா விடுங்க அவனப்பா. ராமநான்ற குடும்பத்தை ஏன் நீங்கள் இப்படி வரத்துக்கு இருக்கிறீங்களா?
என்ன செய்கிறது? எங்களுக்கு நியூஸ் உடனுக்குடனே ஆதாரங்களோட அனுப்புறாங்க.
இல்ல இல்ல, ரகுராம் ஜோசிப்பான் என்ன பாவமடா அப்ப நான் போன ஜென்மத்துல செஞ்சதுல இந்த தமிழ் பாக்ஸுக்கு வேற இடமெல்லாம் வச்சு வெளுத்து வெளுத்து
எங்களுக்கு ஆதாரத்தோட அனுப்புறாங்க, எங்க எங்க என்னென்ன நடந்ததுன்றதெல்லாம்.
இப்படிதான் நினைப்பாரு ரகுராம். ஐயோ கடவுள், எங்கடா அப்ப இது என்ன கர்மம்டா அப்ப உங்களுக்கு செஞ்சதுல சரி போற இடமெல்லாம் அடிக்கிறான் திரத்தி திரத்தி. அண்ணனுக்கும் தம்பிக்கும் எனக்கும் தம்பிக்கும் ரெண்டு பேரும் சேர்த்துல அடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்க போறான். சிஸ் விடுங்கப்பா, கொஞ்சம் விட்டு கொடுங்க. ஆ தமிழ் பாக்ஸ் கொஞ்சம் விட்டு கொடுங்க, அவன் பாவம் தானே.
நேற்று ஜேஎன்ஆட்ட கேள்வி.
நல்ல காலம்டாப்பா இந்த இவன் காசுகள் கேட்க கேட்க தமிழ் ஒர்க்ஸ் எங்களோட ஜாயின் பண்ணி வச்சிருந்தாது. இல்லையாண்டா தனியா கொடுத்திருந்தா கதை சரி, உண்மை ஒன்றும் வெளியே வந்திருக்காது.
நேற்று கணியன் கேட்டிருந்தார் ஜேஎன்னாவை, தன்னை இந்த தளத்துல தாக்கேக்கல நீங்கள் கேட்டுக்கொண்டுதானே இருந்த நீங்கள் என்று.
அவர் என்ன பெரிய மகானாமையா?
அப்படி மகானாக இருந்தால் எங்களை வந்து நேரிலே எதிர்த்து கேட்க வேண்டியதுதான். ஏறி துணிவில்லையா கேட்பதற்கு?
என்ன, அவர் பெரிய ஆளோ அண்ணா? அவருக்கு நாங்களே கதைக்க மற்றவர் இவர் வந்து
சிவம் தேவையில்லா கேட்க கூடாது.
ஆறாறு
என்னவா?
சிவம் தான் கீழே எழுதுறேன்.
என்னவா?
என்ன சிவத்துக்கு ஏத்துங்க இருக்கா சிவசிவான்னு விடுவோம் இருக்கா?
கண்ணம்மா உன் அம்மாவோட இருந்ததா மட்டும் சரி.
யாரால்?
என்னண்டு?
இல்ல சதீஷ் அண்ணே பொம்பளை பிரச்சனையால
இல்ல, அதுக்கு மேல வாசிக்க வேண்டாம், வாசிக்க வேண்டாம், வாசிக்க வேண்டாம், வாசிக்க வேண்டாம்.
பொறுங்க, பொறுங்க வாரேன். நீங்களே அதுக்க போறீங்க? அவங்க தாங்கள் சண்டை பிடிக்கிறாங்க, உங்களுக்கு தேவையில்லாத வேலையா?
நீங்க வாசிக்க வேண்டாம். மேல வாசிக்க வேண்டாம், கீழே
அது அவையன்ற சண்டை, நீங்க விடுங்க, அவையிலே போட்டுக்கொள்ள.
விடுங்க, அவ சண்டை பிடிக்கிறேன்.
இல்ல ஹோஸ்ட் நீங்க பாருங்க, கொஞ்சம் அகலம் கூடாம போனா டக்குன்னு சுட்டு வாசிக்க வேண்டாம், வாசிச்சு காட்ட வேண்டாம்.
ஓகே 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 ஓகே.
சரி.
தாயமாமா நிக்கிறா, அவ ஏத்துங்கோ. கீழே
அவ ஆறா இல்ல.
அவ ஓடி.
அக்கா ஓடி விட்டா.
சரி அப்படி இல்ல.
ஏன் அக்கா தாயமாமா மேல வாங்கோ.
அவதானே அவதானே
அக்கா ஏதோ மாறி வச்சுட்டாவாம் தேடிக்கிட்டு இருக்கிறாவாம்.
ஆதரவு கொடுக்க போறீங்களோ?
ஜேர்னல் யாரு தமிழ் பக்தன்னா சும்மா கதைக்காய்.
தாயமாமா மேல வாங்க.
ஏன் டாக்டரை பற்றி கதை கேட்டாமன்னு எழுதி இருக்கிறா கீழே அதை விட.
ஓகே ஓகே, நாங்க பார்த்தோம் தாயமாமா டாக்டருக்கு ஆதரவு கொடுக்க போறா.
ஏன் அக்காவோட கொழுவுறிய?
அதான் அக்கா ஏதோ டென்ஷன்ல இருக்கிற, ஏதோ இதை காணிலையான்னு தேடுறா.
நான் தானே இப்ப சொன்னேன் தங்கத்தை காண இல்லையன்னு தேடுறாண்டு.
நீங்க இப்படி கதைச்சா
தங்கத்தை காணையிலே அக்கா தேடுற அரிச்சினோ இல்லை தேடணும்.
ஐயோ தங்கம் வேண்டா என்ன ஐயா, நீங்கள் என்ன யாரையும் சொல்றீர்கள்? அவ ஏதோ நகையை திரைச்சி போட்டு தேடுறா. யார் ஐயா இப்ப கதைக்கிறது அநாகரிகமாக இருக்கலாமா? நாங்கள் அநாகரிகமாக என்ன கதைச்சோம் சொல்லுங்கள் பாப்போம். நட்சத்திரம், நான் என்ன வார்த்தை அநாகரிகமாக கதைச்சேனா சொல்லுங்க. ஒரு வார்த்தை
சரி நார்மலா கதைங்கோ, இந்த கதையில விட்டுட்டு வேற கதைப்போம்.
இல்ல. நான் இப்ப என்ன கதை அநாகரிகமாக கதைச்சேன்? நான் அதை ஒருக்கா சொல்லட்டுமே.
நாங்க தங்கம் தானே காய்ச்சல.
தங்கம் பித்தளைய பற்றி கதைக்க பிடிக்கலையாக்கும்.
இல்ல, நான் வடிவா தான் சொன்னேன். அக்கா காண இல்லைன்னா அவன் நகையை தேடுறா, அதுதான் சொன்னேன் நான்.
இது அந்த உதவி திட்ட வீடியோ போடுங்க பாப்போம்.
என்ன தங்கம் இது என்ன ஐயா ஒரு ஆளை குறிக்குதா? நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல இல்லை. அக்கா நகையை காண இல்லைன்னு தேடுறா, அதை தான் சொன்னேன் நாங்கள். இது அவியல் அப்படின்னு நினைச்சா நாங்க ஒன்றும் செய்யல, அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை.
அடுத்தது வந்து நல்லவங்களை பற்றியா நாகரிகமாக கதைக்கலாம். நாகரிகம் தெரியாத ஆக்களை பற்றி எப்படி நாகரிகமாக கதைக்கிற? பார்லமெண்டத்திலே பைத்தியம் பிடிச்ச மாதிரி கதைக்கிறானுங்க. அவ தளத்தில் கதைச்சான் அவனுங்களுக்கு.
அங்க போட்டோவில் போட்டு அடிக்கல பொம்பளைகள் தெரியலையோ ஃபேஸ்புக்கில்?
பொம்பளை பிள்ளைகளை போய் போட்டோக்குள்ள போட்டு ஃபேஸ்புக்கில் போடக்க அதை வைக்க தெரியல.
தெரியாது தெரியாது.
வந்து நீ நான் செம்பத்திக்கன்னு போட்டு தள்ளி விடுங்க ஆக்கள்.
எப்போ நின்றோன்னே ஃபேமிலி படத்தை போட்டு அடிக்கிறது தான் வேலை.
அதான் சைக்கோ என்ன ஆளுக்கு சைக்கோ தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். முதல்ல ஒருக்கா சொன்னவங்க இல்லை, பார்லிமன்றத்தில் சொன்னவங்க இவனுக்கு ஒருக்கா வைத்தியம் பார்க்கணும் போய் மருந்து.
ம்.